ஸதகா என்பது சாதாரணமான அமல் அல்ல. கொடுக்க கொடுக்க அல்லாஹ் அதை மறைமுகமாக வளர்த்துக் கொண்டே இருக்கிறார். சஹாபாக்களுடைய வியாபார வாழ்க்கை பரக்கத்து நிறைந்ததாக மாறுவதற்கு சஹாபாக்களுக்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாள் காலத்திலே நடந்த ஒரு நிகழ்வை சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலே பரக்கத்து கிடைப்பதற்கு படிப்பினையாக சொல்லி காண்பித்தார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதி என்கின்ற நபிமொழி களஞ்சியத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வியாபாரிகளே, இந்த ஹதீஸை கேளுங்கள், உங்களுடைய வியாபாரத்திலே பரக்கத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். நீங்கள் இதை அமல் செய்தால் இன்ஷா அல்லாஹ் வெகு சீக்கிரத்திலே பரக்கத்தை பார்ப்பீர்கள், செல்வந்தர்களாக கொடிகட்டி பறப்பீர்கள். பனு இஸ்ரவேலுடைய காலத்திலே ஒரு மனிதர் இருந்தால் அல்லாஹ்வுடைய பாதையிலே அதிகமாக சதக்கா செய்யக்கூடியவர். நீண்ட சம்பவம் சுருக்கமாக சொல்கிறேன். ஒரு சாதாரணமான மனிதர் பாதையிலே பயணித்துக் கொண்டிருந்தார். வானமெல்லாம் இருட்டாக மாறியது, வானம் இருட்டாக மாறியது, கரு மேகங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தது, மழை பெய்யக்கூடிய நிலைமையாகிவிட்டது. வானத்திலிருந்து ஒரு சத்தம் வந்தது, இன்னாருடைய தோட்டத்துக்கு செல்வாயாக, மழையை பொழிய வைப்பாயாக. அந்த மனிதரோ அந்த மேகத்தை பின்தொடர்ந்து சென்றார். அது ஒரு பெரிய வயல் நிலம். அந்த வயலுக்கு மாத்திரம் மழை பெய்தது. மழையெல்லாம் முடிந்து விட்டது. முடிந்ததும் அங்கே ஒரு விவசாயி இருந்தார். அவருடைய கையிலே இருந்த ஆயுதத்தை வைத்து அவர் வரம்புகளை ஏற்படுத்தி அந்த தண்ணீரை தன்னுடைய தோட்டத்துக்கு இழுத்துக் கொண்டிருந்தார். அதற்கு பிறகு இந்த மனிதர் போய் அந்த விவசாயியை பார்த்து சலாம் சொன்னார். பதில் கிடைத்தது. மனிதா, உங்களுடைய பெயர் என்ன என்பதாக கேட்டார். அந்த மனிதர் பெயரை சொன்னார். அந்த மனிதருடைய பெயரும் வானத்திலே உச்சரிக்கப்பட்ட பெயரும் ஒத்ததாக இருந்தது. அல்லாஹ் அக்பர். மனிதா, உங்களுடைய பெயர் வானத்திலே உச்சரிக்கப்பட்டது, அவ்வளவு என்ன பெரிய அமலை செய்கிறீர்கள் என்று கேட்ட நேரத்திலே அந்த விவசாயி சொன்னார், கேளுங்கள் முஃமின்களே, கேளுங்கள் வியாபாரிகளே, கேளுங்கள் வர்த்தகவியலாளர்களே, அந்த மூன்று விடயத்தையும் சொன்னார் அந்த விவசாயி. நான் சம்பாதிக்கக்கூடிய அந்த லாபத்தை மூன்றாக பிரிக்கிறேன். முதலாவது பங்கை என்னுடைய செலவுக்கும் என்னுடைய குடும்பத்துடைய செலவுக்கும் நான் வைத்துக் கொள்கிறேன். இரண்டாவது பங்கை என்னுடைய தொழிலுக்கு மீண்டும் ஒரு முதல் பணமாக நான் சேர்த்துக் கொள்கிறேன். விவசாயத்துக்கு முதல் பணமாக நான் சேர்த்துக் கொள்கிறேன். மூன்றாவது பங்கை அல்லாஹுடைய பாதையிலே ஸதகா செய்து விடுகிறேன். அந்த ஸதகாவுடைய பரக்கத் வானத்திலிருந்து என்னுடைய பெயர் சொல்லப்பட்டு என்னுடைய தோட்டத்துக்கு மாத்திரம் மழை பெய்தது என்பதாக அந்த விவசாயி சொன்னார். அல்லாஹ் அக்பர். அப்படி என்றால் நானும் நீங்களும் அல்லாஹுடைய பாதையிலே ஸதகா செய்தால் என்னுடைய கடைகளுக்கு பரக்கத்து கிடைக்குமா கிடைக்காதா? என்னுடைய வீடுகளுக்கு பரக்கத்து கிடைக்குமா கிடைக்காதா? நிச்சயமாக கிடைக்கும்.